எங்கடா இருக்கிற? ஹாய், இங்கே பாருங்க, நம்ம வீட் நம்ம இடத்துக்கு புதுசாக வந்திருக்கிற ஆளு. இங்கே பாருடா, டேய் இங்கே பாரு, இங்கே பாரு, நீ காட்டுறேன் காட்டுறேன். எப்பா தூக்க முடியலடா, பெரிய பையனா இருக்கிற. இங்கே பாருங்க. ஏய், இது என்ன நாயி? நாட்டு நாயா? ஏய், அழகா இருக்கிறான், நல்ல பையனா இருக்கிறான். பா போலாம். Hello friends, welcome back. இங்கே பாருங்க, நம்ம இடத்துக்கு புதுசாக வந்திருக்கிற ஆளு. வாடா வாடா. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, கோடைக்கால பராமரிப்பை பற்றி சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் வந்துருந்துச்சு. கோடைக்கால பராமரிப்பு அப்படிங்கிறது வந்துட்டு நான் நிறைய வீடியோ பண்ணியிருக்கேன். நம்ம பேஜுக்குள்ளே போய் பார்த்தாவே தெரியும். புதுசாக வந்த வியூவர்ஸுக்கு வந்துட்டு தெரிய வாய்ப்பு இல்லை. அதனால சரி இன்றைக்கி அதை பற்றி சொல்லலாம் அப்படின்ட்டு தான் இந்த வீடியோவை எடுத்துகிட்ருக்கேன். என் பின்னாடியே வந்துட்டுருக்கான். எவ்வளோதான் வந்துட்டு வெளிநாட்டு ப்ரீடுங்களை வந்துட்டு வாங்கி ஆசையாக வளர்த்துனாலுமே நம்ம நாட்டு நாய்ங்க அது ஒரு அழகு, அது ஒரு பாசம், விளையாடுறது எல்லாமே க்யூட்டுங்க. ஏய் வாடா, நின்று பார்த்துட்ருக்கான் பாருங்க. டேய், இவனுக்கு வந்துட்டு ஒரு நல்ல ஒரு பேர் ஒன்று வைக்கணும். அப்புறம் கோடைகால பராமரிப்பு அப்படின்னு பார்த்துட்டா ஹீட்டான பொருட்கள் இல்லாமல் கூலிங்கான பொருளாக கொடுங்க சாப்பிட்றதுக்கு. முக்கியமாக சிக்கனை அவாய்ட் பண்ணுங்கள். தயிர், மோர் இந்த மாதிரி கொடுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெளியே கட்டி போட்டு வளர்த்துறோம் அப்படிங்கிற நாயெல்லாம் அந்த வெயில் நேரத்தில் வந்துட்டு வெளியே கட்டி போடாமல், இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது மணிக்கு மேலேயே நல்ல வெயில் ஸ்டார்ட் ஆயிடுது. அது வந்துட்டு வெயில் நேரத்தில் கட்டி போடாமல் அந்த நேரத்தில் வீட்டுக்குள்ளே கொஞ்சம் ஹாலில் முடிஞ்ச அளவுக்கு வச்சுக்க பாருங்கள். அப்புறம் சில பேர் வந்துட்டு மொட்டை மாடியில் நாய்ங்களை விட்டுருப்பாங்க, ஒரு செட்டு போட்டோ அந்த மாதிரி விட்டுருப்பாங்க. அந்த மாதிரி நாய்ங்களெல்லாம் அந்த வெயில் டைமில் கீழே வந்துட்டு கொஞ்சம் கொண்டு வந்துக்கலாம். இல்லை அப்படின்னாலுமே அந்த செட்டு போட்டு அந்த மாதிரி ஒரு செட்டப்பில் டாகை நீங்கள் வளர்த்துறீங்க அப்படின்ட்டு பார்த்தா கூட அந்த வெயில் காலத்தில் அந்த மட்டை இருக்குது இல்லைங்க, தேங்காய் தே தென்னை மரத்து மட்டை, அது வந்துட்டு ஒரு பத்து இருபது மட்டை வாங்கி அந்த அட்டை மேலே போட்டுட்ருங்க. அது வந்துட்டு அந்தளவுக்கு ஹீட்டு கீழே இறங்காமல் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பகல் நேரத்தில் வந்து நாய் மேலே தண்ணி ஃபுல்லாக அடிச்சு விடுங்க. அந்த பகல் டைமில் வந்துட்டு வெயில் நேரத்தில் ஒரு டைமுக்கு ரெண்டு டைம், காலையில் ஒருக்க சாயந்தரம் ஒருக்க கூட நாயை ஃபுல்லாகவே நனைச்சி விடலாம். ஷாம்பு போடணும் அப்படின்ட்டு தான் இல்லை, வெறுமனையாகவே நனைச்சி விடலாம். ஆளை காணாமேன்னு தேடுறேன், இங்கே நிற்கிறான். வெறுதாவே நாயை வந்துட்டு நனைச்சி விடலாம். அப்புறம் என்ன சொல்கிறது, நாய்க்கு வந்துட்டு என்ன தான் அவங்க வீட்டுக்குள்ளேயே இருந்தாலுமே வீட்டுக்குள்ளேயே வந்துட்டு ஹீட் அப்படியே இதாகுது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அவங்கள வந்துட்டு உடல் ரீதியாகவும் நம்ம வந்துட்டு குளிர்ச்சி ஆக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம்.
உடல் ரீதியாக எந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னா ஃப்ரூட்ஸ் அதிகமாக கொடுக்கலாம். ஃப்ரூட்ஸுங்கும்போது சும்மா நான் வந்துட்டு ஆப்பிள், ஆரஞ்சு இந்த மாதிரிலாம் கொடுக்க சொல்லலை. வாட்டர் மெலன் கொடுங்க. அது வந்துட்டு உடம்புல அந்த தண்ணி கண்டென்ட் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அது ஓ ஓரளவுக்கு ஓகேவாக இருக்கும். பராமரிப்பு அப்படின்னு பார்த்துக்கிட்டா ஃபஸ்ட்டு ஃபுட்டு, அப்புறம் அது எங்கே தங்குது அப்படிங்கிற இடம் தான். நம்ம குளிர்ச்சியான பொருட்கள் கொடுத்துட்டு அது வந்துட்டு வெயில் ஹீட் அதிகம் இல்லாமல் இடத்துல வந்துட்டு அதை நம்ம வச்சுருக்கோம் அப்படின்னாவே ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நீட்டாகவே வந்துட்டு அவங்க அந்த சம்மரை வந்துட்டு பேலன்ஸ் பண்ணிக்குவாங்க. இப்போ வந்துட்டு ஃபார்முக்கு வந்தோம் ஈவினிங் சாப்பாடு போடுறதுக்காக. அப்படியே வந்துட்டு சரி ஒரு வீடியோ எடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளே வந்தேன். இங்கே பாருங்கள் மாங்காய் மரம், நிறையா மாங்காய் இருக்குது. ஆனால் அது வந்துட்டு கிளியராக இதில் தெரியல. ஏ வாடா, ஏய் வா வா, இங்கே வா இங்கே வா இங்கே வா இங்கே வா. நான் போகிறேன்னு தெரிஞ்சுக்கிட்டோம், எனக்கு முன்னாடி ஓடுறோம். டேய் டேய் வாடாங்க, கைக்கே மாட்ட மாட்டேங்கிறியே. டேய் வாடா வாடா வாடா, வா வா போகலாம். என்னமோ ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கான். ஓடியா ஓடியா, வாங்க வாங்க எல்லாம் வாங்க. ஏய் வாங்க வாங்க, என்ன வேணும்? தீனி வேணுமா?
லேட்டாக இல்லை,
ஏ வாத்து குஞ்சு வா, வாத்து குஞ்சு வா. இது வந்துட்டு பின்னாடியே வரும் கழுவுற இடத்துக்கெல்லாம். நம்ம எந்த ரூமுக்கிட்ட போகிறோமோ அங்கெல்லாம் வரும் பின்னாடியே.
தூக்கு பார்க்கலாம்.
நம்ம கையில் மாட்டாது, அது நம்ம கூடயே வரும்.
இது தீனி அரிசி ஏதாவது தீனி கையில் கொடுத்தீங்கன்னா வந்துடும்.
ஆஹா, இப்போ நான் சாப்பாடு எடுத்து கீழே வச்சேன்னா அந்த சாப்பாடை சாப்பிட்றதுக்கு வருவாங்க என் பின்னாடியே. வா வா. அது அங்கே போய் நம்ம பைப்பை திறந்துட்டோம் அப்படின்னா அந்த தண்ணியில் விளையாடுறதுக்கு வருவாங்க அப்படியே. ஒவ்வொரு உயிர்களுமே ஒவ்வொரு அழகு இல்லை?
அழகு இது பாசம். வாத்துங்கெல்லாம் வாத்துங்க வான்கோழி எல்லாமே பாசம்தான்.
ஆமாம், அது வாத்தெல்லாம் ரொம்பவே பாசம். அப்படியே இவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணோம்னா ஒரு நாள் ஃபுல்லாக போகிறதே தெரியாது. இங்கே பாரு.
இதை வா ஒன்று பிடிச்சி பார்க்கலாம்.
ஏ பிடிக்காத, பயந்துக்க போகிறாங்க. இது வந்துட்டு அந்த என்ன அந்த இந்த வாத்துல பெருசா இருக்குமே, கூட்ஸ் வாத்தா?
கூட்ஸு இந்தா இந்தா பொம்மா, இந்தா பொம்மா, இந்தா பிடிச்சிக்க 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 பிடிச்சி.
கூட்ஸா? சரி சரி சரி, கத்தாத கத்தாத, ஒன்றும் பண்ணல ஒன்றும் பண்ணல ஒன்றும் பண்ணல, வா வா.
அவ்வளோதான். நீ தூக்கி தூக்கி பழகுனீன்னா அவங்கக்கிட்ட வந்துடுவா.
ம் சரி சரி. ஆனால் இது வந்துட்டு பெருசாயிருச்சுன்னு வச்சுக்கோ, ஏன் துரத்தும் ஆளுங்களை.
அப்பெல்லாம் ஒன்றும் பண்ணாது.
ஏ ஆமாம், புதுசாக வர ஆளுங்களெல்லாம் கொத்த போகுங்க.
நீ கையில தூக்கி தூக்கி பழகிட்டா நல்லா பாசமா
இங்கே பாருங்க.
லைட்டு போடு, இந்த லைட்டு போடு, இந்த லைட்டு போடு, வெளிச்சம் வரும். ஏய் அழகு அழகு. சரி சரி.
அங்க பாரு, இத காட்டு தனியா கத்துது பாரு.
ஓய் ஆமா, ஒரு ஆளை தூக்கிட்டேன்னு சொல்லிட்டு இன்னொரு ஆள் பாவம் கத்துது.
தூக்கம்.
சரி சரி, ஒன்றும் பண்ணல ஒன்றும் பண்ணல. ஆ போ போ, ஓடு ஓடு, ஓடிரு ஓடிரு ஓடிரு.
விட்டுரு விட்டுரு, இத கூட விட்டுரு.
ஐயோ ஐயோ ஐயோ.
இங்க பாரு, இது அது கூட அது ஓடுது பாரு.
ம்
பாசம் பாத்தியா?
ஆமாம், அவ்வளோதாங்க, ஓடிட்டாங்க. கோடைக்கால பராமரிப்பு அப்படிங்கிறது அவ்வளோதான். ஃபுட்டு வந்துட்டு குளிர்ச்சியாக கொடுங்க. அதுக்கப்புறம் அவங்க இருக்கிற இடம் வந்துட்டு கூலிங்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் வீட்டுக்குள்ளே வச்சுக்க ட்ரை பண்ணுங்க. இவ்வளோதான். ஹீட் அதிகமாச்சு அப்படின்னாவே ஹீட் ஸ்ட்ரோக் அப்படிங்கிற ஒரு வியாதி வந்துட்டு நாய்க்கு வரும். அது வந்துச்சு அப்படின்னா பார்வை மாதிரி அதுவும் ரொம்ப சிவியரான வியாதிங்க. அது வெய்ய காலத்தில் சின்ன நாய்ங்களாக இருந்தாலும் சரி, பெரிய நாய்ங்களாக இருந்தாலும் சரி, எந்த வகை நாய்களாக இருந்தாலுமே சரி, குளிர்ச்சியாக வந்துட்டு அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வந்துட்டு இந்த சம்மரை வந்துட்டு பேலன்ஸ் பண்ணிட முடியும். இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் வந்துட்டு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.